ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். John Jothi VLOG சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட நான் வந்து பேசுகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
என்னம்மா இத்தனை பேர் இருக்கீங்க நின்றுக்கிட்டு நின்றுக்கிட்டு
நீங்கள் வந்து எங்கள் சேனலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாமே வந்து வியூவர்ஸ்கள் அனைவருமே வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக நீங்கள் இருக்கிறீங்க.
மேலே அள்ளி போடுக்கா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோடான கோடி நன்றிகள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் அம்மாயி வந்து இறந்து நாற்பது நாள் ஆச்சுங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். நைட்டே வந்து நாங்கள் எல்லாம் வந்து பிரியாணி எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே வந்து காலையில் வந்துடுவாங்க.
இல்லை நெருப்பு மேலே அள்ளி வைக்கா.
வந்துட்டாங்கன்னா அப்படியே வந்து எங்கள் மாமன் மாமன் மச்சனுக்கெல்லாம் வந்து விருந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நாற்பதாம் நாள். அதனால் எல்லா மாமன் மச்சனுங்க எல்லாமே வந்து வந்துடுவாங்க. அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் கல்றை தாங்க. கல்லறையில் வந்து எப்பயுமே வந்து எங்கள் சொந்த பந்தம் அனைவருமே வந்து ஊர்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ, அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ எட்டத்தில் வந்து நாங்கள் இந்த கல்லறை எங்களோட கல்லறை வச்சுருக்கோம். பாட்டையும் முப்பாட்டையும் அனைத்து பேரும் இறந்தாங்கனாக்க இந்த இடத்துல வந்து தான் நாங்கள் வந்து வைப்போம். அவங்களுக்கு எப்படி நாங்கள் வந்து சடங்கு முறைகள்லாம் செஞ்சு எப்படி வச்சோன்னு சொல்லி நீங்கள் எங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து அதில் வந்து நான் எதுலேயுமே நான் வந்து உங்களுக்கு பேசவே இல்லை. நேரடியாகவே அப்படியே உங்களுக்கு வந்து லைவாக நான் வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி தாங்க எங்கள் அம்மாயை வந்து நாங்கள் இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. இப்போ இதில் வந்து எங்கள் பாட்டையும் முப்பாட்டையும் அனைத்து பேருமே இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எங்களுக்குன்னு தனியாக வந்து கல்லறை இருக்குங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக வந்து கல்லறை இருக்குங்க. அது மாதிரி எங்கள் குடும்பத்தில் அனைத்து நபர்களுக்குமே வந்து தனித்தனியாக வந்து கல்லறை அங்கேருந்து அந்த இடத்துல வந்து அவங்கவுங்க வந்து இந்த இடம்தான் நம்ம நம்ம பாட்டன் முப்பாட்டன் நம்ம தாத்தா பாட்டி அனைத்தையும் வந்து இறந்துட்டாங்கன்னா இந்த இடத்துல வந்து வந்து புதைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நாங்கள் வந்து எப்பயுமே வந்து அடக்கம் பண்ணுவோம். அது மாதிரி எங்கள் அம்மாயி நாங்கள் வந்து செல்லமாக வந்து நாங்கள் ஆயா ஆயான்னு தான் கூப்பிடுவோம். அம்மாயின்னு நாங்கள் கூப்பிடவே மாட்டோம். ரொம்ப செல்லமாக எங்களை வந்து வளர்த்தாங்க. எங்கள் பேரன் பேரன் கொள்ளு பேரன் அனைத்துமே எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து வயசு வந்து நூறு வயசாச்சுங்க. எங்களை எல்லா பேரையுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்லா எங்களை வளர்த்தாங்க. அந்த அளவுக்கு எங்கள் அம்மாயி வந்து ரொம்ப செல்லமாக எல்லா பற்றியுமே வந்து பேரங்களை யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க எங்களை பூரா வளர்த்து எடுத்தாங்க. இப்போ பூரா பேத்தியை தான் நிற்கிறாங்க. இது எங்கள் சின்ன மாமா, இது எங்கள் நடு மாமா. பெரிய மாமா வந்து இறந்துட்டார். அவர் அது பக்கத்துலேயே தான் வந்து வச்சுருக்கோம். இது எங்கள் பெரியம்மா வர்றாங்க. அது எங்கள் பெரிய மாமாவோட வீட்டுக்கார அம்மா, பெரிய அத்தை அவங்களும் வர்றாங்க. இந்த மாதிரி எங்கள் சொந்த பந்தம் பூராமே இந்த கல்லறையில் தான் வந்து அடக்கம் பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்குன்னு வந்து தனியாக க கல்லறை அங்கிட்டு இருக்குது. இவங்க குடும்பம் பேர் சொல்லுவாங்க, ஆரோக்கிய கிழவர் வீடு அப்படின்னாக்க இந்த ஏரியாவில் அவங்களுக்கு தனியாக இருக்கும். வண்டிக்கார குடும்பம்னாக்கா அடுத்து அதுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கு பேரும் இந்த இடத்துல அவங்க வந்து அடக்கம் பண்ணுவாங்க எல்லாருமே வந்து. அது மாதிரி பரம்பரையாக வந்து இது வந்து இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க முன்னோர்கள். இப்போ வயசான எங்கள் ஐயா தாத்தா அவங்கெல்லாம் சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சிலுவை தான் வச்சுருந்தாங்களாமா. அவங்களோட தலைக்கட்டு, தலைக்கட்டுனா இவங்க பூரா வந்து அவங்களோட தலைக்கட்டு தாங்க. லைனாக எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணுவாங்க. இது எங்கள் அண்ணி மக எல்லாமே வந்திருக்கோம். எங்கள் ஆயாவுக்கு வந்து நாற்பது வந்து இங்கே மாலையெல்லாம் போட்டு மெழுகுபத்தி பற்ற வச்சு அவங்களுக்கு சாம்பிராணி எல்லாமே வந்து இது பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஜெபம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கெல்லாம் அப்படியே நாங்கள் புறப்பட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எங்கள் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் மகன் நவீன், அனைத்து பேரங்களும் இங்கே வந்து நாங்கள் ஜெபம் பண்ணிவிட்டு எங்கள் ஆயாவுக்கு வந்து நாற்பது நாற்பதாம் நாள் முடிஞ்சிச்சுங்க. நாற்பது நாள் முடிஞ்சு அவங்க வந்து ஒரு மோட்சத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு ஐதீகம். அவங்க கண்டிப்பாக அவங்க வந்து நூறு வயசாச்சுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மோட்சங்கள் இருக்கும். கண்டிப்பாக எங்கள் அம்மாயி வந்து மோட்சத்துக்கு போயிடுவாங்க நாற்பதாம் நாள். நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு நூறு வயசு ஆயிடுச்சு. நம்ம வியூவர்ஸுகள், ஃப்ரெண்ட்ஸு அனைவருமே வந்து கடவுள், இறைவன், கர்த்தர் வேண்டிக் கொள்ளுங்க, மோட்சத்துக்கு போகட்டும். அவங்களுக்கு எங்கள் அம்மாய்க்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த அதெல்லாம் கொண்டு வந்து அவங்க அடக்கம் பண்ண இடத்துல இலை போட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு அப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து அன்னதானமாக வந்து அந்த ரோட்டில் போகிறவங்க பேரன் பேத்தி எல்லா பேத்துக்குமே வந்து அன்னதானமாக அப்படியே கொடுத்து இங்கே வந்து சாப்பிட்டு அப்படியே நாங்கள் வந்து எங்கள் அம்மாயை வந் எங்கள் அம்மாயிக்கிட்டேருந்து நாங்கள் வீட்டுக்கு புறப்பட போகிறோம். இங்கே தான் வந்து எங்கள் அம்மாயை வந்து நாங்கள் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் எங்கள் பெரிய மாமா வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே எங்கள் மாமாவுக்கு பையன் இருந்தாங்க, சின்ன பையன், ஒரு நாலு அஞ்சு வயசு இருக்குங்க. அப்போயே வந்து இறந்துட்டா இறந்துட்டா அப்படி. அவரையும் இங்கே தான் வந்து நாங்கள் வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி இந்த ரவுண்டில் வந்து எங்களுக்கு வந்து அங்கே இருக்குதுங்க. இப்போ எங்கள் அண்ணன் எல்லாமே வந்து நிற்கிறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து எங்கள் எங்கள் ஐயா, எங்கள் அப்பாயி அவங்கெல்லாம் அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து எங்கள் அம்மாயி, எங்கள் சியா அப்படின்னு சொல்லுவோம், எங்கள் சியா அடக்கம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரோட்டில் வந்து அனைத்து மக்களும் இதில் நடமாடிக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே. இதுதான் மெயின் ரோடு. இந்த இடத்துல நின்று நாங்கள் வந்து எங்கள் அம்மாயிக்கு என்னென்ன பிடிக்குமோ அவங்களுக்கு உண்டானதெல்லாம் அப்படியே வந்து அன்னதானமாக நாங்கள் வந்து வழங்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதேமாதிரி இங்கே வந்து ஒரு சிலுவை தான் இந்த இடத்துல வந்து உருவானதுங்க. இது பூராமே அவங்களோட தலைக்கட்டு. அப்படி அப்படியே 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 அவங்க தலைக்கட்டு பூராமே வந்து இப்படியே ஏகப்பட்ட பேர் இங்கே வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க.
இன்னாசியார் இன்னாசியார்.
இவங்க அல் அனைவருமே வந்து எங்களோட சொந்தம்தான். மாமே, மச்சினு, சித்தப்பா, பெரியப்பா அனைத்து நபருமே எங்கள் சொந்தம்தான். இங்கே தான் வந்து எல்லாம் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அடக்கம் பண்ணுவோம். பெரிய கல்லறை, பெரிய தலைக்கட்டு. இந்த இடத்துல வந்து எங்கள் இன்னாசியார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மந்திரிப்பாருங்க. இப்போ நம்ம எல்லாமே வந்து மந்திரிக்க போகிறோம் இல்லைங்க, அது மாதிரி வந்து மந்திரிப்பார். அவரை வந்து இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பொதுவாக வந்து ஒரு பெரிய கோவில் இங்கே வந்து எல்லாம் வந்து ஜெபம் பண்ணுவோம். இந்த இடத்துல நாங்கள் கோயிலாக வந்து இங்கே ஒரு இடத்துல எங்கள் கோவில் வந்து இங்கே வந்து கட்டியிருக்கோம். அந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ணி இங்கே அனைத்து நபரும் இறந்துட்டாங்கன்னா இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. இங்கே வந்து தூம்பா அப்படின்னு இதில் தான் முன்னாடி வந்து நாங்கள் இழுத்துட்டு வருவாங்க. அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு இதில் வந்து உட்கார வச்சு இழுத்துக்கிட்டு வர்றது தான் இதான் நாங்கள் வந்து தூம்பான்னு சொல்லுவோம். இப்போயெல்லாம் வந்து அழகாக வந்து வண்டியை வந்து அதுக்கு பிரேதத்துக்குன்னு சொல்லி வண்டி வந்து இப்போ எல்லாம் ஓட்டிகிட்டு வர்றாங்க. அதில் டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக கொண்டு வந்துடுறாங்க. முன்னாடிலாம் வந்து கையிலே இழுத்துக்கிட்டு வருவாங்க அங்கேருந்து. இப்போ இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம நம்ம கல்லறைக்கே வந்து ரெண்டு மூணு வண்டி இருக்குங்க. எந்த வண்டி நமக்கு வேணுமோ அந்த வண்டியை வந்து நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாம். இந்த ஐயா வந்து இங்கேயே இருக்கிறாருங்க. இந்த ஐயா வந்து இந்த கல்லறையிலே இருக்கிறாங்க. அவர் வந்து இங்கே நிறைய பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கிறாருங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.